நம்மால் ஒரு செயலை செய்ய முடியும் என்றால் அதற்கு காரணம் நம்மை நம்முடைய மூளை தூண்டுவதே. இந்த தூண்டல் உருவாக ஒரு முக்கிய காரணியாக செயல்படுவது டோபமின் எனப்படும் ஒரு மூளையின் வேதிப்பொருள். டோபமின் நம்மில் எதிர்பார்ப்பு, நம்பிக்கை மற்றும் வெற்றி கிடைக்கும் என்ற உணர்வுகளை உருவாக்குகிறது. அந்த உணர்வுதான் நம்மை ஒரு செயலை செய்ய தூண்டுகிறது. அதனால் ஒரு செயலை தொடங்க உங்களுக்கு உந்துசக்தி இல்லை என்றால் அந்த செயலினை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து துவங்குங்கள். சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு டெட்லைன் வையுங்கள். அந்த செயல் முடிந்தவுடன் உங்களுக்கு ஒரு சின்ன ரிவார்ட் கொடுங்க. ஒரு பாராட்டு கூட சரிதான். இதைச் செய்யும் போது உங்கள் மூளை ரிவார்ட் கிடைக்கும் என எதிர்பார்த்து டோபமின் சுரக்கும். அதுவே உங்கள் செயல்பாட்டை தூண்டும் சக்தியாக மாறும். முடிவில் ஒன்று மட்டும் நினைவில் வையுங்கள். மோட்டிவேஷன் என்பது வெளியில் தேடுவதல்ல, அது உங்கள் மூளையில்தான் இருக்கிறது. அதை தூண்ட தெரிந்தால் வெற்றி நிச்சயம்.